வந்து என்னுடைய இப்படி துதியாக இருப்பது என்று சொன்னால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும். வேத வசனங்களை வாசிக்க நேரம் இல்லை, நான் உங்களுக்கு சொல்லிட்டு போறேன். யோசுவா எரிகோவுக்குள்ளாடி வேவுகாரங்களை அனுப்புறான். அங்க இருந்து ராகாப் என்று சொல்லுகிற வேசி அந்த வேவுகாரங்களை எடுத்து அடைக்கலம் கொடுத்து விட்டு அவர்களிடத்துல சொல்லுறாரு, உங்களுக்கு முன்னாடி உங்க தேவன் செய்த காரியங்களை நாங்கள் கேள்விப்பட்டோம். உங்களுக்கு முன்னாடி யோர்தான் பிரிந்தது, சிவந்த சமுத்திரம் வழிவிட்டதையும், அங்க இருக்கிற பெரிய ராஜாக்களை நீங்கள் ஜெயித்ததையும் இதையெல்லாம் கேள்விப்பட்ட போது எங்களுடைய இருதயம் கரைந்து போனது. உயர வானத்திலும் கீழே பூமியிலும் உங்களுடைய தேவனை அல்லாமல் வேறே தேவன் இல்லை. ஹல்லேலூயா. இவதான் வலு சர்ப்பமும் கோட்டான் குஞ்சும். ஏன்னா அவளுக்கு பேர் அங்க எப்படி சொல்லப்பட்டிருக்கு? ராகாப் வேசி. அந்த அந்த ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். இப்ப பைபிள் இருக்கிற காலம் வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்படிப்பட்ட சூப்பர் காட்டு மிருகமும் அவங்க என்ன பண்றாங்க? என்ன சொன்னாரு? கோட்டான் குஞ்சுகளும் என்ன என்ன செய்யும்? கனம் பண்ணும், துதி பண்ணும். ராகாப் வேசி சொல்றா, உங்க தேவன் தான் தேவன். ஹல்லேலூயா. நம்ம சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் அவர்கள் விக்கிரகங்களை வழிபடலாம், வேற தெய்வங்களை வழிபடலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் செய்கிற மகத்துவமான காரியங்களை பார்க்கும்போது உங்களுடைய தேவனே தேவன். ஹல்லேலூயா. இப்படி தப்புவிக்க ரட்சிக்கக்கூடிய தேவன் இல்லவே இல்லை. பார்வோன் வந்து மோசே சொன்னான், என் ஜனத்தை வந்து ஆராதிக்க விடுன்னு ஆண்டவர் என்னை அனுப்பி இருக்கிறார் விடுன்னு சொல்லும்போது முதல் கேள்வி அவன் கேட்டான். என்ன கேட்டான்னா, அந்த கர்த்தர் யார் அப்படின்னு கேட்டான். நான் உங்களுக்கு அந்த இந்த ஜனத்தை விடுறதுக்கு அந்த கர்த்தர் யார் அப்படின்னு கேட்டான். அப்படி யார் கேட்கிற கர்த்தர் யார் அப்படின்னு உள்ளத ஆண்டவர் 10 அற்புதங்களை அடையாளங்களை அங்கே எகிப்தில காட்டி அந்த ஜனங்களை பலத்த கையோட ஓங்கிய புயத்தோடு அவர் வெளியே கொண்டு வரும்போது இவங்களை விட மாட்டேன்னு சொன்னவன் அவசர அவசரமா கூப்பிட்டு சொல்றான், கிளம்பி எல்லாரும் போங்க, போகும்போது என்னையும் ஆசீர்வதித்துட்டு போங்க அப்படின்றான். அவங்க ஆசீர்வதித்துட்டு போனவங்க திரும்ப திரும்பி சாத்தா வந்து என்ன செய்யறான், அவன் இருதயத்தை கடினப்படுத்துறான். அவங்கள பிடிச்சிட்டு வந்துருவான்னு சொல்லிட்டு ஓடி வரான். வந்து சிவந்த சமுத்திரத்துல வந்து தொடர்ந்து அவங்க ரதத்தோட குதிரையோட வந்து அவங்கள பிடிச்சிட்டு வந்துடலான்னு அந்த சிவந்த சமுத்திரம் பிரிந்த போது இவங்களுடைய ரதமும் குதிரையும் கூட உள்ள இறங்கி போனது. கடைசியில் இவன் ஒரு சேனையோட உள்ள போனான். அங்க போய் நின்று பார்த்துட்டு இருந்தான். வீட்டுக்கு திரும்பி வரும்போது பார்வோன் மட்டும் தனியா வரான். பார்வோனுக்கு மனைவி கேட்டிருப்பா, என்ன செய்யா உன் சேனையெல்லாம் எங்க போச்சு?
அதுவா அது சமுத்திரத்திலே மடிஞ்சு போச்சு. இஸ்ரவேலின் தேவனே தேவன் என்று சொன்னான். ஹalleluya. He is God, He is God அப்படின்னு காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் துதிக்கத்தக்கதாக தேவனின் துதியாயிருக்கும்படி அழைக்கப்பட்ட ஜனம்தான். ஹalleluya. எல்லாரும் கைகளை தட்டுங்க பாப்பா. ஹalleluya. உங்களுக்கு தேவன் செய்யக்கூடிய கிரியைகள். ஹalleluya. தேவன் நமக்கு செய்யக்கூடிய காரியங்களை பார்க்கும்போது மற்ற ஜனங்கள் தேவனை துதிப்பதுதான் நாம் தேவனின் துதியாக, கனமாக, மகிமையாக இருப்பது. ஹalleluya.